தற்போது பார்த்து கொண்டிருக்கும் காட்சி தெலுங்கானா மாநிலம் நிர்மல் மாவட்டத்திற்கு உட்பட்ட போக்குவரத்து அலுவலர் மகாராஷ்டிரா க தெலுங்கானா எல்லையில் மாவட்டமாக இருக்கக்கூடிய நிர்மல் மாவட்டத்தில் உள்ள போக்குவரத்து அலுவலர் வாகன சோதனை தணிக்கையில் ஓட்டுநரை சராமரியாக தாக்கிய காட்சி தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கும் ஓட்டுநர்கள் மத்தியில் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சட்டங்களை எடுத்து நடத்த வேண்டிய அரசாங்க அதிகாரிகளே சட்ட மீறலை செய்வது மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. இதற்கு உடனடியாக அந்த போக்குவரத்து அலுவலரை பணியிடம் நீக்க வேண்டும். ஓட்டுநர்கள் நெடுஞ்சாலையில் செல்லக்கூடிய ஓட்டுநர்களுக்கு இந்த தாக்குதல் போன்ற சம்பவங்கள் பல மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தெலுங்கானா மாநில அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இரவு பகல் பாராமல் உழைக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும். பாதுகாப்பு தரக்கூடிய அரசு அதிகாரிகளே ரவுடிகள் போல் நடந்து கொள்வது ஓட்டுநர்கள் மத்தியில் மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பதிவை முழுமையாக பார்த்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். திருநாள் என்று கூட பாராமல் இரவு பகலாக உழைக்கும் ஓட்டுநரின் சமூகம் மிகவும் கவலைக்கிடத்தில் உள்ளது.